மலக்குமார்களுடைய எண்ணிக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர வேற யாருக்கும் முழுமையா கரெக்டா தெரியாது. குறிப்பிட்ட ஒரு பத்து முக்கியமான மலக்குமார்களுடைய பெயர்களை பார்ப்போம், அவங்களுடைய பணிகளையும் பார்ப்போம். முதலாம் அவர் ஹஸ்ரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இவங்க ம- நபிமார்களுக்கு வஹி கொண்டு வரக்கூடிய பணியை செய்யக்கூடியவங்க. இரண்டாம் அவர் ஹஸ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இவருடைய வேலை அஹ், உணவு பொறுப்பு, ரிஸ்க் கொண்டு வந்து சேர்க்கறதும், அஹ், மழை பொழிய செய்யறதும், இடி மின்னலுக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடியவங்க. மூன்றாம் அவர் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இவங்க மலக்குல் மௌத், உயிரை கைப்பற்றக்கூடியவர். நான்காம் அவர் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். இவர் அஹ், சூர் ஊதக்கூடிய, கியாமத் நாளன்று சூர் ஊதக்கூடிய பணியையும் காற்று வீசச் செய்வதும் இவருடைய வேலை. ஐந்தாம் அவர் அஹ், கிராமன். இவங்க வந்து கிராமன் அலைஹிஸ்ஸலாம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மனிதனுடைய நன்மைகளை பதிவு செய்யக்கூடியவங்க. ஏ- ஆறாவது காத்திபின் அலைஹிஸ்ஸலாம். இவங்க மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களை கணக்கில் எடுக்கக்கூடியவங்க. அடுத்து ஏழாம் அவரும் எட்டாமும் முன்கர் நக்கீர். இவர்கள் அஹ், கபரில மனிதனை அடக்கம் செய்த பிறகு கபரில வந்து கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய இரண்டு மலக்குமார்கள். அடுத்து ஒன்பதாவது மாலிக் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் அஹ், நரகத்திற்கு பொறுப்பாளராக அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டிருப்பவர். பத்தாவது ரில்வான் அலைஹிஸ்ஸலாம். இவர் சுவனத்திற்கு பொறுப்பாளராக அல்லாஹ்வால் பணியமர்த்தப்பட்டிருப்பவர்.